Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கு. எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாசம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்கு. ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்ப இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பா புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாசத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள், மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை, சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்கு. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்க ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு முக்கியமான மாசமாக அமைகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ரொம்ப முக்கியமான ஒரு மாசமாக இந்த மாசம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனதருமை தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனித்த முறையில பார்வை, உங்க ராசிக்கு பார்வை இல்லாம, அதாவது தனுசுக்கோ மீனத்துக்கோ பார்வை இல்லாம ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். இந்த கால சூழ்நிலை தனுசு ராசி என்பவர்கள் பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான துன்பங்கள், மெயினா தனுசு ராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வீட்டில் புரிஞ்சுக்காம இருக்கிறது, இல்லை கூட வேலை செய்கிறவங்க புரிஞ்சுக்காம இருக்கிறது, பார்ட்னர்ஸ்குள்ள புரிஞ்சுக்காம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்தித்து வருகிறீர்கள். அதே போல் இந்த வாடகைக்கு இருக்கிறவங்க, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் அந்த ஹவுஸ் ஓனருக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம். ஏன்னா பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கும், தேவையில்லாமல் ஹவுஸ் ஓனர் வந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க. சரி, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்.
குருவுடைய பார்வை குறைந்ததாலே பலவிதமான கஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிக்கப்பட்டது, இப்படி நிறைய பிரச்சனைகளை கையாளக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாசமாக, நல்ல மாசமாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாசமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மூன்றாம் இடத்துல சனி எப்பயுமே உங்களுக்கு சரி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அது எந்த ராசி ஆனாலும் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையான பலனை தரமாட்டார். அப்போ மீண்டும் இரண்டாம் அதிபதி இந்த சனி வக்ர காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது செய்ய போறாரு. நானுடைய அந்த பதிவுடைய தொடக்கத்துல சொல்லியிருந்தேன், சனி வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே, மீண்டும் தனாதிபதி ஆக்டிவேட் ஆறாரு. அந்த தனாதிபதி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும்போது வராத பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும். நிறைய தனுசு ராசி என்பர்கள் எக்கச்சக்கமான லாஸ், பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஃபேமிலி லாஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பணங்காசை இழந்திருக்கலாம், மதிப்பு மரியாதையை இழந்திருக்கலாம், கௌரவத்தை இழந்திருக்கலாம், சில பல உயிர்களை இழந்திருக்கலாம், உத்தியோகத்தை இழந்திருக்கலாம், தொழிலை இழந்திருக்கலாம், வீட்டை இழந்திருக்கலாம். அப்ப ஏதோ ஒரு பணங்கா ஏதோ ஒரு இழப்பு, அந்த தனுசு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்புகள் இருந்திருக்கும். நான் இதை பல இடங்கள்ல சொல்வது உண்டு. பல இடங்கள்ல இது மாதிரிலாம் சொல்லி அதுக்கான காப்பாற்றியும் கொடுத்துருக்கோம். நாம எப்படியாவது காப்பாற்றுங்க சாமி இந்த குடும்பத்தை அப்படின்னுவாங்க. இல்லை இந்த வியாபாரத்தை எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னுவாங்க. அதெல்லாம் கூட நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்ப தனுசு ராசி என்பர்களே, பெரிய பெரிய இழப்புகள் இருக்குமேயானால் இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பா பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களே ஆனால், ஏன்னா தனாதிபதி இரண்டாம் அதிபதி ஆக்டிவேட் ஆகிறதால நான் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு இடத்துல கொடுத்துட்டேன் சாமி, ஆனா முடிஞ்சா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டேன்னா ஒரு கோடி ரூபாய் வரணும். இல்லை எதுனா ஒரு உதவிக்குன்னு நான் கொடுத்த சாமி, ஒரு நகையை வச்சு கொடுத்தேன், என் கையில் இருந்த நகையை அவுத்து கொடுத்த சாமி இப்படி ஏமாத்துறாங்க, இல்லை சீட்டு போட்டிருந்தா சாமி, ஓ டிஃப்ரெண்ட். அவங்கவுங்க கர்மாக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி சொல்லுவாங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். இந்த பா இந்த பைசா எனக்கு வராது அப்படின்னு முடிவு பண்ண காசுகள் கூட வாங்குவதற்கு வழி உண்டு. கரெக்டாக சொல்கிற பேச்சை கேட்டிங்கன்னா நிச்சயமா வராத பணங்காசுகளை கூட நீங்கள் பெற முடியும்.
வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலதான் பிஸ்னஸ், வியாபாரம். மெயினா விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், விவசாய அன்பர்கள், விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். காடுகள்லாம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, ஒரு வாகை பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், அல்லது தானியங்களாக இருக்கலாம். அதே போல் தோப்புகள் வச்சு தென்னந்தோப்பு அந்த மாதிரிலாம் தோப்புகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க, எப்படி இந்த சைடு பொள்ளாச்சி, சேலம் அந்த சைடு, இந்த பக்கம் தென்காசி சைடு தோப்புகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது கம்பெனி, ஃபேக்ட்ரிஸு, கடைகள், நிறுவனங்கள், ஸ்தாபனங்கள், தொழில் நிறுவனங்கள், அல்லது ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில் துறையை பொறுத்தவரையிலே தனுசு ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் வலுப்பெறும், தொழில் வளர்ச்சி அடையும், தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். தொழில் சிறப்பாக இருந்தது சாமி, பிஸ்னஸ் சிறப்பாக இருந்தது சாமி, நல்ல இன்கம் வந்துகிட்டு இருந்தது. இப்போ கூட சமீபத்தில் நமக்கு ஒரு செய்தி வந்தது, தொழில் சிறப்பாக இருந்தது சாமி, எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது, தோப்பு நல்லா காய் காய்க்கும், இப்போ திடீர்னு வந்து ரொம்ப பாதியாக குறைஞ்சி போச்சு அப்படின்னா பக்கத்து இடத்துக்காரங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் வந்து அங்கம் பங்காளிங்க பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரே கண் திருஷ்டி சாமி, இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வீடு கட்ட முடியல, சம்திங் ராங், இந்த மாதிரி நிறைய ஒப்பீனியன், நிறைய கஷ்டங்கள். மெயினாக இட பிரச்சனையாக இருக்கலாம். பிஸ்னஸ் சூப்பராக இருந்தது சார், இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக அப்படியே பிஸ்னஸ் படுத்து போச்சு, இல்லை ஒரு ஆறு மாதமாக பிஸ்னஸ் இல்லை. இது நிறைய இடங்களை நாம் பார்க்குறோம், ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பார்க்குறோம், அல்லது வந்து விவசாய இடங்களை பார்க்குறோம், ஃபேக்ட்ரிஸ் நிறைய பார்க்குறோம். வெளிநாடுகள்லாம் கூட சென்று நம்ம அந்த அந்த மாதிரி ஃபேக்ட்ரி கம்பெனிகள், தொழில் நிறுவனங்களுக்கு நம்ம பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போது வியாபாரம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் டல்லாதா, அப்போ ஏதோ ஒரு காரணமாக இருக்கு. அது தொழில் அமைப்புகளுக்கு இடதோஷம் காரணமாக இருக்கலாம், இடப்பிரச்சனை காரணமாக இருக்கலாம், திசைகள் கட்டுகள் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா திருஷ்டி, கண் திருஷ்டியாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம். சரி, எல்லாருக்கும் ஒன்னே ஒரே சா பாவதோஷங்கள் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகருக்கும் அது மாறுபடும், ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் மாறுபடும். அப்போ உங்க வியாபார தடைக்கு எது காரணமா இருக்கு? கண் திருஷ்டியா, அல்லது செய்வினை கோளாறா, இல்லை சம்திங் ராங்.
இடதோஷமா? இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த வியாபாரத்தை ஸ்டடி பண்ணுறது எப்படி, நிலையான உத்தியோகம். ஏன்னா இதை நம்பி இத்தனை பேர் பிழைக்கிறாங்க, இத்தனை குடும்பம் பிழைக்குது. இது சுயநலத்துல தான் பொதுநலம் இருக்கும். கம்பெனி நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாதான், நீங்கள் நல்லா இருந்தால் கம்பெனி நல்லா இருக்கும். கம்பெனி நல்லா இருந்தால் அதை யாரெல்லாம் எத்தனை குடும்பம் அதை நம்பி பிழைக்குது, நேர்முகமாக மறைமுகமாக எல்லாரும் சிறப்பாக இருக்கலாம். அப்போது சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி வியாபாரங்களில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வியாபார பிரச்சனைகள் எல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், வம்பு வழக்குகள், வீண் பிழை அவமானங்கள், தலைகுனிவுகள், வேலை செய்கிற இடத்துல, வியாபாரத்தில், சமுதாயத்தில், அரசியல் தலை அரசியலில், சினிமா துறையில், மீடியா துறையில் போட்டிகள், தலைகுனிவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், இதெல்லாம் வாராகியுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாராகியின் துணை இருக்குமே ஆனால் உங்க எதிரிகளை துவம்சம் பண்ணலாம். கண்ணுக்கு எதிராக பிரத்யட்சமாக காட்சி தரக்கூடியவள் அன்னை வாராகி. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், அதாவது ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இருக்கலாம், அதாவது வந்து பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ வம்பு வழக்குகள், உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். ஸோ அந்த என்கொயரியாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள், இதெல்லாம் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். தனுசு ராசிக்கு தப்பே பண்ணி காழ்ப்புணர்ச்சி காரணமாக, அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் ஏமாற்றம் காரணமாக அவங்க பிடிச்சி சிறை தண்டனை. அப்போ இந்த மாதிரி வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதில் எல்லாமே கூட இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கெல்லாம் சிறு சிறு பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமா நல்ல முன்னேற்றம் உண்டு தனுசு ராசி நேயர்களே. வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமா வேலையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். என்னுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ், பாஸ் என்ற பேசல, அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையா இருக்கு, நிறைய அரசு அதிகாரிகளுக்கு இடமாற்றங்கள், சஸ்பெண்டு, இதெல்லாம் நம்ம தனுசு ராசியில நிறைய நம்ம நித்தம் நித்தம் பார்க்குறோம். உயர் அதிகாரிகள்லாம் கூட நம்ம பார்க்குறோம் எல்லா இடத்துலையும். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும்.
தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இப்போ எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான நேரமாக தான் அமைஞ்சிருக்கு.
ஏழரை சனியும் விலகிடுச்சு அவங்களுக்கு. முயற்சிகள், முன்னேற்றங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கையில் இப்போ வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து கூட்டு முயற்சி பண்ணக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். தனுசு ராசிக்காரங்க அவங்க என்ன நினச்சாங்களோ, சாதிக்க நினைக்கிறாங்களோ, செய்ய செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க தனியாக அவங்க தான் பண்ணணும். அவங்க பண்ணால் கண்டிப்பாக அந்த இலக்கு நோக்கி, அந்த குறிக்கோளை நோக்கி, அந்த கொள்கையோடு அவங்க பயணித்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அதே போல் காலகட்டமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, யாராவது வந்து சொன்னாலும் அதை மீறி கேட்டு நடந்தாங்கன்னா அது விளைவுகள் வேறு மாதிரி போயிடும். ஆனால் நெருங்கிய நட்போ, உறவினர்களோ, மனைவியோ, இல்லை மனைவி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இப்படி இருந்தால் அவங்க சொல்கிறத கேட்கலாம். மற்றபடி மூன்றாம் ஒரு சொல்கிறத கேட்கக்கூடாது. அதுக்கு தான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக மாற்றணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது முக்கியமான இந்த விஷயத்தை சொல்லுவேன். பரவாயில்ல, ரொம்ப நாளாக இருக்குது இந்த வாகனம் அப்படின்னு நினச்சி, அதிர்ஷ்டமாக இருக்குது, வந்ததில் நல்லதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் வாகனத்தை மாற்ற வேண்டும். பழசை வாங்கிட்டு பழசை கூட செகண்டில் கூட வாங்கிக்கலாம். வாகனம் மாற்றம் அவசியம். புதுசாக கூட வாங்கிக்கலாம். புதுசாக வாங்கினா கண்டிப்பாக பூஜை போட்டு தான் நீங்கள் வாகனத்தை இயக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் இது பண்ணுறதில்ல. கண்டிப்பாக செய்யணும். சாமியே கும்பிடாதவங்களும் சாமியை நினைக்காதவங்களும் அப்பா அம்மா இருப்பாங்க. அப்பா அம்மா இல்லைன்னா கூட அவங்களுக்கு போட்டோ இருக்கும். அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பண்ணலாம். அப்பா அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி சாவி அவங்க கையில் வாங்கி அந்த வாகனத்தை இயக்கலாம். இது நான் இந்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா பெரியோருடைய பெரியோருடைய ஆசீர்வாதம், பெற்றோருடைய ஆசீர்வாதம், இறைசக்தியுடைய ஆசீர்வாதம் வச்சு தான் அந்த வாகனத்தை இயக்கணும். இதனால தான் நிறைய பேருக்கு விபத்துகள், பிரச்சனைகள் வருது. அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நட்பு வழியிலும் உறவினர் வழியிலும் கொஞ்சம் விலகி போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறனால எல்லாரோடையும் அனுசரித்து போகணும், ஒத்து போகணும். அவங்க சொல்கிறத கேட்டு ஆ ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம மீறி பேசினாலோ, வாக்குவாதம் ஏற்பட்டாலோ, அதிகமான நேரம் பேசினாலோ பிரச்சனைகள் வந்து அவங்க விலகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அது ஒரு யோகமான இடமா அமைஞ்சிருக்கு இப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? முன்னோர்கள் ஆசீர்வாதம்னா தாத்தா பாட்டி, அப்பா அம்மா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும். உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அவங்க இல்லைன்னா இறையடி சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு வணங்கி வரலாம். அவங்களுடைய திதி நாள், அது திதி நாள் அடிக்கடி வராது, வருஷ வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். அமாவாசை மாதம் மாதம் வரும். அந்த அமாவாசை தினத்திலே அவளை வழிபட்டு வரணும், அவங்களோட ஆசீர்வாதம் பெற்று வரணும், அவங்கள மனசில் நினைக்கணும், காகத்துக்கு உணவு வைக்கணும், இதெல்லாமே செய்யணும். இதெல்லாம் பண்ணால் தான் அந்த முன்னோருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனா இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள்லாமே இருக்குது. நிறைய நீங்கள் விசாரிக்கலாம், ஆராய்ச்சி பண்ணலாம், கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். பெரும பெருமாளே தன்னுடைய பக்தனுக்கு திதி கொடுத்துருக்காரு அப்படி பண்ணுற இடம்லாம் இருக்குது. நெமிலின்ற இடத்துல அது மாதிரி விளங்கப்படுது திருப்பூர் வழியில். இது மாதிரி நிறைய ஸ்தலங்கள் சிரார்த்தம், அதான் அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அந்த ஸ்தலங்கள்லாம் போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அமாவாசை தினத்தை கொடுத்துட்டு வரலாம். இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன். வசதி இருந்தால் காசி, ராமேஸ்வரம், கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத் எல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்க போகுது. புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வாங்க, ஆன்மீக யாத்திரை போயிட்டு வாங்க, கோயில்களை அடிக்கடி போயிட்டு வாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பண்ணால் தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்குங்க, தான தர்மங்கள் பண்ணுங்கள். தான தர்மம் பண்ணாலே முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் இல்லாதவங்களுக்கு, ஏழைப்பட்டவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க, சாப்பாடு, துணிமணிகள், பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம், தவறில்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சில கிரகங்கள் சூழ்நிலை சரியில்லைன்னா கூட நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்களால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் வந்து இறை வழிபாடுன்ற போது குரு குரு கோவில்னு சொல்லுவோம், குருவாக வழிபடுற கோயில். இப்போ சாய்பாபா, ராகவேந்திரர், ரமண மகரிஷி, மகாபெரிவா, இது மாதிரிலாம் இருக்காங்க நிறைய. பாம்பன் சுவாமிகள், இது மாதிரிலாம் இருக்காங்க. ஞான ஞானிகள், மகான்கள், அவங்களுடைய கோயில் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சித்தர்கள் தரிசனம், ஜீவசமாதி தரிசனம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக போயிட்டு வரணும். ஏன்னா குரு கடாட்சம் உள்ளவங்க நீங்கள், அதனால் குரு வழிபட்டு வரணும். அதுக்கு தான் இவ்வளோ விஷயமா சொல்கிறது. இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும், தீமைகள் விலகிடும். வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க ஒருத்தங்க ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்திருக்கு இந்த மா இந்த காலகட்டத்தில். அதனால் வந்து அது உஷாராக இருந்து கவனிச்சிங்க. நெருங்கி யார் பழகிருந்தாலோ, அது நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு கண்ணு அவங்க மேலே வச்சுட்டு வாங்க. அப்போது அவங்க என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. அப்போது நீங்கள் உஷாராக இருந்து முன்னெச்சரிக்கையாக அவங்ககிட்டேருந்து ஏமாறாமல் நீங்கள் ஒதுங்கி நல்லபடியாக வந்துடுவீங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பூசல்கள், பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை தரக்கூடிய ஸ்தலங்கள், சிவசக்தி வழிபட்ட ஸ்தலங்கள், சிவசக்தி இருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர் சொல்லலாம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள், அப்புறம் லக்ஷ்மி நாராயண பெருமாள், வள்ளி தெய்வானை சேர்ந்த முருகர், இந்த மாதிரி உள்ள ஜோடி ஜோடியாக முருகர் கோயிலுக்குள்ள இறை தெய்வங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் தாம்பூலம், அந்த சுமங்கலிக்கு சொல்லுவாங்க இல்லையா, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், பூவு, பழம், வெத்தலை பாக்கு, ஒரு சிறிய ஜாக்கெட் பெட்டி, இல்லைன்னா வசதி காசு பணம் அது மாதிரி கொடுக்கலாம். புடவை கூட எடுத்து கொடுக்கலாம். இது மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அந்த தனுசு ராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பண்ணிட்டு வர்றது நன்மை தான் பயக்க போகுது.
தனுசு ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஆறுல இருக்கார். இப்போ அஞ்சாம் அதிபதியோட சேரப்போகிறார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது தெய்வ அனுகிரகம், குல தெய்வம், இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால இந்த செவ்வாய் போய் ராசி அதிபதியோட பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல சேரும் பொழுது தெய்வ சக்தி, இறை வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, வீடு மனை சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை.
அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் லாபஸ்தானாதிபதி வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வரப்போறார். எப்பொழுதுமே பதினொன்றாம் அதிபதி எட்டுக்கு வந்தால் விபரீத ராஜயோகம். அதே போல பாருங்க, உங்களுடைய ஆஹ் பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு பாதகத்துல இருந்தா ஏழாம் வீட்டுல, அவர் பதினாறாம் தேதிக்கு மேல உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வரார். அப்போ ஒன்பதாம் அதிபதி எட்டுக்கு தொடர்பு ஏற்பட்டால் கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வீக சொத்தை பத்தி பேச வேண்டாம். அதே போல ஒன்பது எட்டு தொடர்பு ஏற்பட்டாலே பயணங்கள்ல கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமா இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு லாபஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லாம வேலை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஏழுல இருக்கார், அடுத்தது எட்டுக்கு வரப்போகிறார். அதனால ஏழாம் அதிபதி எட்டுல இருந்தா கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஆனா எட்டு பதினொன்னு தொடர்பு ஏற்பட்டால் விபரீத ராஜயோகம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கொடுத்துரும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பணம் கொடுக்காம யாராவது இருக்காங்க, இழுபறியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. இந்த புதன் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இங்க இருப்பார், எட்டாம் வீட்டுல இருப்பார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துருவார். பொதுவா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால இருபதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது ஏழு ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டால் கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ ஏதாவது ஒரு பணம் வரவோ அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வந்து உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருபதாம் தேதிக்கு மேல நல்ல யோகத்தை பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசியோட குருவோட சேரும்பொழுது கொஞ்சம் கோபம் அதிகமாகும், இன்னும் உக்ரம் அதிகமாகும், பிடிவாத குணங்கள் அதிகமாகும், பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே வந்தாலும் கொஞ்சம் உடம்பையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ரத்தம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால குரு செவ்வாய் உங்களுக்கு ஒரு வகையில யோகத்தை கொடுத்தாலும் ஒரு வகையில உங்களுக்கு நோயை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மாதம் கொஞ்சம் எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. பெரிய அளவுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு எதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடலாம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.